சுவற்றில் கிறுக்கல் ஸ்டிக்கர் ஒட்டின தடத்திற்கு பெயிண்ட் அடித்து மறைக்க வேண்டாம், ஹேர் ட்ரையர் போதும். வீட்டில் குழந்தைகள் இருந்தா சுவற்றில் கிறுக்கல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. பல பேர் உடனே பெயிண்ட் அடிக்க நினைப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ரிக். ஒரு பழைய டூத் பிரஷில் பேஸ்ட் எடுத்து அந்த கிறுக்கிய இடத்தில் மெதுவாக சுற்றி தேய்த்து பாருங்க. சுவரின் பெயிண்ட் பாதிக்காமல் கிறுக்கல் மட்டும் மெதுவாக மறையும். இதே முறையில் colour pencil, sketch mark, pen mark எல்லாமே பெரும்பாலும் கிளியர் ஆகிவிடும். இது வீட்டின் சுவற்றை பாதுகாக்கும் மிக முக்கிய டிப். பண்டிகை, பிறந்த நாள், குழந்தைகள் அலங்காரம் இந்த நேரங்களில் சுவற்றில் ஒட்டிய ஸ்டிக்கர்கள் அகற்றிய பிறகு அந்த பசை தடயம் மட்டும் அப்படியே இருந்து சுவற்றையே கெடுக்கிறது. இதற்கு சுலபமான வழி ஹேர் ட்ரையர். அந்த பசை தடயத்தில் இருபது முதல் முப்பது வினாடி சூடு காற்று கொடுத்தாலே பசை மென்மையாய் உருகும். உடனே ஒரு ஈர துணியால் துடைத்தால் சுவற்றிற்கு எந்த சேதமும் இல்லாமல் முழுக்க கிளியர் ஆகும். இதனால் மீண்டும் பெயிண்ட் அடிக்கும் செலவும் தவிர்க்கலாம். பூட்டுக்குள் சேரும் தூசி ஈரப்பதம் காரணமாக பூட்டு மெதுவாக ஜாம் ஆக ஆரம்பிக்கும். இதை கவனிக்காமல் விட்டால் ஒரு நாள் கதவு திறக்கவே முடியாமல் போகும். மாதத்திற்கு ஒரு முறை ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் பூட்டுக்குள் விட்டாலே போதும், உள்ளே இருக்கும் தூசி கரைந்து பூட்டு மென்மையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது வீட்டின் பாதுகாப்புக்கு மிக முக்கியமான ஒரு சிறிய பழக்கம். பிளக் போடும்போது ஸ்பார்க் வருது, பிளக் கருக ஆரம்பிச்சிடுச்சு என்றால் அதில் தீப்பிடிக்கும் அபாயமும் இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை பிளக் பின்களில் மெழுகுவர்த்தி மெழுகு சிறிது தடவினால் மின்சார தொடர்பு மென்மையாகி ஸ்பார்க் வராது, சூடும் குறையும். இது வீட்டில் தீ விபத்து வராமல் காப்பாற்றும் ஒரு முக்கிய பாதுகாப்பு குறிப்பு. கிச்சன் சிங்கில் எண்ணெய், உணவு கழிவுகள் சேர்ந்து மெதுவாக அடைப்பு ஏற்படும். உடனே பிளம்பர் கூப்பிட தேவையில்லை. வாரத்திற்கு ஒரு முறை ஒரு கப் சூடான உப்பு நீர் சிங்கில் ஊற்றினால் உள்ளே இருக்கும் கொழுப்பு படலம் உருகி போகும். தண்ணீர் சுலபமாக இறங்கும். பைப்பும் நீண்ட காலம் காப்பாற்றப்படும். வீட்டுக்குள் எறும்பு பல்லி வந்தாலே சுத்தம் இருந்தாலும் மனசுக்கு எரிச்சல் தான். எறும்பு வரும் வழிகளில் உப்பு, மஞ்சள் தூள் தூவினால் அவை அந்த வழியை தவிர்க்கும். பல்லி வருகிற ஜன்னல் மூலைகளில் மிளகாய் தூள், காஃபி தூள் சிறிது தூவினால் அந்த வாசனை பல்லிக்கு பிடிக்காமல் அப்புறம் அந்த வழியே வராது. இது ரசாயன ஸ்ப்ரே இல்லாமலே வீட்டை பாதுகாக்கும் இயற்கை டிப். கட்டிலுக்கு கீழ் அலமாரி மூலைகளில் ஈரப்பத வாசனை இருந்தா வீட்டின் முழு காற்றே கெட்டு போகும். ஒரு சிறிய கோப்பையில் சமையல் சோடா வைத்து அந்த இடத்தில் வைத்தால் அது வாசனையும் ஈரப்பதத்தையும் இழுத்து கொள்ளும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் கலந்த வாசனை இருந்தால் எலுமிச்சை பாதி துண்டு வைத்தாலே இரண்டு நாட்களில் முழுக்க கிளியர் ஆகும். இது வீட்டுக்குள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியான வாசனையை வைத்திருக்கும் ஒரு சின்ன ரகசியம்.